வணக்கம் நண்பர்களே, மதுரையில் முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளும் ஒரே இடத்தில் தரிசனம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு இங்கே நடக்க இருக்குது. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. இந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்க, மதுரை மாட்டுத்தாவணியிலிருந்து விரகனூர் ரிங் ரோடுக்கு போகக்கூடிய அந்த சுற்றுச்சாலையில் ஃபஸ்ட்டு டோல்கேட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் இந்த மைதானம். இங்கே நுழையும் போதே டூ வீலர்களுக்குன்னு தனியாக பார்க்கிங் ஏரியா, ஃபோர் வீலருக்குன்னு தனியாக பார்க்கிங் ஏரியாலாம் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அருமையான அமைப்பில் அறுபடை வீடுகளுடைய கோபுரத்தோட ஒரு தரிசனம். இப்போ நம்ம வாங்க உள்ளே போகலாம். இந்த மாநாட்டுக்கான ஏற்பாடுகள்லாம் அங்கே விமர்சனம் நடந்துக்கிட்டு இருக்குது. நாம் இங்கே பார்க்கும்போது இங்கே கரும்புச்சாறு மற்றும் ஃபில்டர் காஃபி, இந்த கும்பகோணம் ஃபில்டர் காஃபி போன்ற கடைகள்லாம் ரொம்ப நாகரிகமான முறையில் நியாயமான ரேட்டில் வச்சுருக்கிறாங்க. மக்கள் பக்தர்கள்லாம் வரிசையாக போகிறதுக்கு ஒரு நல்ல அருமையான ஒரு ஏற்பாடும் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து அங்கங்கே போர்டில் வந்து இந்த இந்து மதத்துடைய நம்பிக்கைகளில் சில விஷயங்களுக்கு போகிறான் காரண காரியத்தோடு வந்து விளம்பர பலகைகள்லாம் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லை, மக்கள் நடந்து போகும்போது கால் சுடாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி தரையில் பெரிய விரிப்புலாம் விரிச்சிருந்தாங்க. வெளியே உட்காந்து தரிசனம் பார்க்குறதுக்கு சேர்களும் போட்டிருந்தாங்க. நிறைய பேர் செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதோ நபர் இந்த இவற்றை வந்து பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இதோ இப்போது நாம் இந்த மாதிரி போர்டுகளை போகிறோம் பார்த்துட்டு அப்புறமா கோயிலுக்குள்ளே நுழைய போகிறோம். இப்போ இதோ முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். இந்த திருப்பரங்குன்றம் படை வீடு நுழையும் போதே இந்த தீர்த்தமெல்லாம் கொடுத்தாங்க. இதோ நாம் உள்ளே போக போகிறோம். ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பாக இருக்குது. அதாவது ஒரு கோயிலுடைய அட்மாஸ்பியர் அப்படியே உள்ளே தெரியுது. எவ்வளோ பெரிய கூட்டமாக இருந்தாலும் மளமளன்னு கியூ போய்கிட்டே இருக்குது. இதோ திருப்பரங்குன்றம் முருகனுடைய ஒரு அருமையான காட்சி இது. ஸோ இதை முடிச்சுட்டு அப்படியே வெளியே வர்றோம். பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழியுது. அடுத்து இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகன். திருச்செந்தூர் முருகனுடைய அருமையான தரிசனம். மேலே போர்டு வச்சுருக்கிறாங்க. ஸோ இதை பார்த்து முடித்து விட்டு அடுத்து மூன்றாம் படை வீடான பழனி. பழனி முருகனை தரிசனம் செய்ய அந்த வரிசையில் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். இந்த சர்வீஸ் பண்ணுறதுக்குன்னு நிறைய பேர் தன்னார்வ ஆர்வலர்கள் வந்து நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அது சுற்றி சுற்றி பார்க்க முடியுது. இதோ பழனி முருகனுடைய ஒரு அருமையான தரிசனம். இந்த மாதிரி நன்கொடை வாங்குறதுக்குன்னு இருக்கிறாங்க. நம்ம விரும்பினா நன்கொடை கொடுக்கலாம். வயசு வித்தியாசம் பார்க்காம தன்னார்வ தொண்டர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போது நான்காம் படை வீடான சுவாமி மலைக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். இப்போது இங்கேயும் வரிசையாக ஒழுங்காக பக்தர்கள் நடந்து போயிட்டுருக்குறாங்க. இதோ சிவ பக்தர்கள்லாம் பாருங்கள், இதை சர்வீஸ் பண்ணுறதுக்குமே வந்திருக்கிறாங்க வெளியிடங்கள்ல இருந்து. பக்கத்தில் சுவாமி மலையுடைய முருகன் தரிசனம். சுவாமி மலை முருகனுடைய ஒரு அருமையான தரிசனத்துக்கு பிறகு நாம் போக போகிறது ஐந்தாம் படை வீடான திருத்தணி. இங்கே உள்ள சுற்றி வரும்போது அந்த சுற்றி உள்ள அட்மாஸ்பியர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோவிலில் இருக்கிற மாதிரியே ஒரு அந்த செட்டிங்கில் கொடுத்துருக்குறாங்க. அது ரொம்ப ஒரு அற்புதமான அமைப்பாக இருந்துச்சு. எனவே இது ஒரு செயற்கையான அமைப்பாக இருந்தாலும் நம்ம உண்மையாகவே கோயிலில் போய் கருவறையில் தரிசனம் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஆனால் இங்கே என்ன, ரொம்ப பக்கத்தில் தரிசனம் பண்ண முடியும். அதான் இங்கே முக்கியமான விஷயம். இது திருத்தணியுடைய திருத்தணி முருகனுடைய அருமையான ஒரு காட்சி இது. அடுத்து கடைசி ஆறாம் படை வீடான இந்த palamuthirsolai. இங்கும் அதே போல் ஒரு கோயில் மாதிரியான அருமையான செட்டிங்ஸ். இந்த palamuthirsolai அழகர்மலை கோயிலுக்கு மேலே இருக்குது. இங்கே பக்தர்களுக்கு வந்து பிரசாதம் வழங்குறாங்க. ஏன்னா இது கடைசி ஆறாம் படை வீடான கடைசி படை வீடு என்பதால் இங்கே மாநாடு ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்க இருக்கிறது. ஸோ அதனால தான் நம்ம இப்போயே வந்து பார்க்க வந்துட்டோம் அதை. ஸோ இதை சுற்றி வரும்போது palamuthirsolai முருகனுடைய ஒரு அருமையான காட்சி. இங்கே பூசாரி இருந்தாலும் அவங்க இன்னும் தட்டு மற்றபடி உண்டியல் எதுவும் கிடையாது. இந்த பக்தர்களுக்கு பிரசாதம் நல்ல சத்துள்ள பாதாம் பருப்பு எல்லாம் தான் கொடுத்தாங்க. ஸோ வெளியே இருந்து மொத்தமாக காட்சியாக ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டோம். என்ன நண்பர்களே, இந்த அறுபடை வீடு தரிசனத்துக்கு நீங்களும் ஒரு முறை சென்று வருவீர்கள் என நம்புகிறேன். இந்த ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி முடிவடைந்து விடும் என்பதை நினைவு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.